இப்போ வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் மாந்திரீகத்தில் வந்து பார்த்தோன்னா நிறைய போன உடனே ஒரு குருமார்கள்ட்ட போவாங்க. போன உடனே எடுத்த உடனே அவங்க ஏதாவது அவங்களுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும். ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா காளி கேட்பாங்க, ஒருத்தர் வராகி, ஒருத்தர் கருப்புசாமி, ஒருத்தர் முனீஸ்வரன். இந்த மாதிரி எல்லா தெய்வங்களை கேட்க கேட்க என்ன பண்ணால் அந்த தெய்வத்தை கொடுத்து அப்படியே அனுப்பிச்சிருவாங்க. அதில் என்ன ஆகுதுன்னா எல்லாருக்கும் தடைப்படும். காரணம் என்னன்னா, மாந்திரீகத்துக்கு எப்படி முதல் கடவுளாகப்பட்டவர், இப்போ தெய்வத்துக்கெல்லாம் முதல் கடவுள் யார்? கணபதி, விநாயகர். அப்போ மாந்திரீகத்துக்கும் அவர் தான். ஆனால் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விநாயகரை வந்து சரியாக கண்டுக்கிறதில்ல, ஓரமாக ஒதுக்கி வச்சிருக்கிறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இருக்கிறதுலேயே அவர்கிட்ட தான் ரொம்ப அதீத சக்தி இருக்கும். அவர் தான் எல்லா விஷயத்தையும் தடை கிடை எல்லாத்தையும் விலக்கி உண்மையான ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னா அவர் மூலியம் தான். இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு ஒரு வீடு கட்டுறோம். அந்த வீடு கட்டும்போது நம்ம எடுத்த உடனே என்ன பண்ணுறோம்? ஒரு கணபதி பூஜை பண்ணுறோம். இல்லை ஒரு பத்திரிகை எதுனாலும் ஒரு கணபதி ஒரு சிம்பிள் வைக்கிறோம். பேப்பரை எடுத்து எழுதுனாலையும் ஒரு சுழி போட்டு தான் பண்ண போகிறோம். அப்படியேப்பட்ட விஷயம் நம்ம கணபதி இது பண்ணும்போது அப்போ என்ன ஆகுன்னா தடைகள்லாம் விளைகிறோம். எப்படியாப்பட்ட தடையும் நீக்கிறோம். அப்போ நம்ம போகிற காரியங்கள் வெற்றி கொண்டான வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய பேர் போனோடனே இப்போ ஒருத்தர் நானே வேற ஒருத்தர் காளி எடுத்து உக்கிரமாக பண்ணியிருக்கிறாங்க. வராகி உக்கிரம் பண்ண உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வராகி தெய்வத்தையே அப்படியே கொடுத்து டைரெக்டாக அனுப்பிச்சிருவாங்க. இல்லை காளி தெய்வத்தை அப்படியே கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. இல்லை கருப்புசாமி. அப்போது அவங்க போய் manthiram ஜபிச்சு சித்தி பண்ணும்போது அவங்களுக்கு என்ன குடும்பத்தில் தடை வந்துடும். அப்போ தடை வந்துட்டா எதுலையும் நம்ம ஜெயிக்க முடியாத லெவலுக்கு போயிடுது. அதனால தான் நம்ம ஜெயிக்கக்கூடிய விஷயம் வரும்போது எந்த இது விஷயம் இருந்தாலும் எந்த எப்படிப்பட்ட பெரிய தெய்வங்கள் எந்த தெய்வம் இருந்தாலும் முதல்ல வந்து கணபதி உபாசனை எடுத்துட்டு அடுத்து நம்ம காளி, வராகி, பைரவர் இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக உடனே சித்தியாயிரும். அதனால கணபதிக்கு அவ்வளோ ஒரு பெரிய ஆற்றல் இருக்குது.